இந்த இந்த வாரங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போதைப் பொருள் விழிப்புணர்வு வாரம்னு சொல்லியிருக்காங்க. போதைப் பொருள் வந்து என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கின்ற போதைப் பொருட்களை என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. அந்த போதைப் பொருட்கள் பயன்படுத்தினா என்னென்ன தீமைகள் வரும் அப்படின்றத எடுத்துக்காட்டுகளோடு சொல்றதுக்காக நமது மாணவர்கள் வந்து ஒரு சின்ன டிராமா ஒன்று பண்ண போறாங்க. சரியாப்பா? போதைப் பொருட்கள் பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யணும், ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். இந்த உறுதிமொழி இதோடு நிப்பாட்டக்கூடாது. இது சம்பந்தமா போய் போதைப் பொருள் பயன்படுத்துறவங்க கிட்ட உங்களுடைய சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்தாலும் சரி, அவங்கள்ட்டெல்லாம் போய் இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி நீங்க அவங்களுக்கு அறிவுரை சொல்லணும். நீங்களும் பிற்காலத்தில் பெரிய பெரிய ஆளாக வளர்ந்து, இன்னைக்கு நீங்க சின்ன பையனா இருக்கீங்க, நாளைக்கு பெரிய ஆளாக வளர்ந்து ஒரு பெரிய ஒரு வேலையில போய் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு போதை சம்பந்தமான பொருட்களை பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லி இன்னைக்கு உறுதிமொழி எடுத்துக்கணும். சரி, உறுதிமொழி எடுத்துக்கிறீங்களா ஐயா? சரி, இன்னைக்கு நம்ம செய்ய போறது வந்து தமிழக அரசினுடைய அறிவிப்பின்படி இந்த போதைப் பொருள் விழிப்புணர்வு வாரத்தை நம்ம பள்ளியில இன்னைக்கு நம்ம கடைபிடிக்க போறோம். இந்த போதைப் பொருள் பயன்படுத்தினா அப்படின்னு சார் அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு தப்பான வேலையா சார்? ஆமா, மிக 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 கொடுமையான நோய் மட்டும் சொல்லக்கூடாது, கொடுமையான நோயின்னு சொல்லணும். ஏன் அதை கொடிய நோயின்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த போதைப் பொருள் பயன்படுத்துறவங்களுடைய வீடுகளை போய் பார்த்தீங்களா ஐயா? அவங்க பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற பெண்களை வேலைக்கு போவாங்க. பொதுவாக போதைப் பொருள் பயன்படுத்துறவர் என்ன செய்வார், வேலைக்கு போய் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலைக்கு போவார். வேலைக்கு போயிட்டு வந்துட்டு சாயந்தரம் என்ன செஞ்சிருவாரு, அந்த போதைக்கு அடிமையாகி வீட்டுக்கு காசே கொடுக்க மாட்டார். அப்போ வீட்டினுடைய அன்றாட தேவைகளை சமாளிக்கணும் இல்லையா? வீடுகளுக்கு மூணு நேரம் சாப்பாடு பிள்ளைகளுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் வாங்கி போடணும். அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் வேலைக்கு போகிறாங்க. பெண்கள் வேலைக்கு போகிறது மட்டும் இல்லாமல் வேலைக்கு போகிறதுனால வீட்டில் இருக்கிற பிள்ளைகளையும் சரியாக பார்க்க முடியல. அப்போ தப்பு செய்கிற போதை ச போதை பண்ற ஒரு சின்ன விஷயத்தினால அந்த குடும்பமே என்ன செய்யுது, குடும்பமே என்ன செஞ்சு போகுது, ஆஹ் சீர்கெட்டு போகுது. அந்த குடும்பமே ஒரு சமுதாயத்தில் நல்ல நிலைமைக்கு வர முடியாம போறோம். அப்ப நம்ம என்ன செய்யணும், அந்த போதைப் பொருளை முற்றிலும் ஒழிக்கணும். போதைப் பொருளை பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லி நீங்களாம் போய் சொல்லணும். சொல்வீங்களா? சரி, ரைட், ஓகே. இப்போ இந்த போதைப் பொருள் சம்பந்தமா ஒரு சின்ன ஒரு ஒரு டிராமா நாடகம், நல்லா அமைதியாக உட்காந்தே பாருங்க, எல்லாருக்கும் தெரியும். சரியா?
எவன்டா என் மேல இருக்க கட்டி எரிஞ்சவன் பறந்து போனா கீழே விழுந்து. ஏயா தினமும் இப்படி குடிச்சிட்டு வந்து என் உசுர வாங்குற? உன்னோட பெரிய அக்கப்போரா இருக்கு.
என்னம்மா அப்பா இந்த நேரத்துல தூங்கிட்டு இருக்காரு? இன்னைக்கு மட்டும்தான் உங்க அப்பாவை இப்படி பாக்குறியா? அம்மா, அப்பா இன்னைக்கு வேலைக்கு போகலையா? போனாரு, வேலை பார்த்தாரு, சம்பாதிச்சாரு. இவருக்கு மட்டும் அலுப்பா இருந்துச்சா குடிச்சிட்டு வந்து கிடக்காரு. இன்னைக்கு ஆளு வேலைக்கு போயிட்டு வந்து காசு கொடுப்பாரு நினைச்சேன், இன்னைக்கும் இல்லையா? ஏ மகனே, இங்க ஓடி வாடா. வீட்டுக்குள்ள தானே இருக்கேன், எதுக்கு இப்படி கத்துறீங்க? என்னமோ ஆகுதுடா, தலைலாம் சுத்துதுடா, கண்ணெல்லாம் எரியுதுடா, நெஞ்செல்லாம் அடைக்குதுடா. நீ என்ன சர்பத்தா குடிச்ச? கேடு செய்துல குடிச்ச? என்ன என்னமோ இன்னைக்கு மட்டும்தான் குடிச்ச மாதிரி பேசுறீங்க. என்ன எப்படி வயிறீங்க? டக்குனு டாக்டர் கூப்பிடுங்கடா, செத்து போயிரும் போல். போய் டாக்டரை கூப்பிட்டு வாடா. அப்பா எந்திரிங்கப்பா, என்னை புடிச்சிட்டு மெதுவா நடந்து வாங்கப்பா. ஐயோ அம்மா, அப்பா எந்திரிக்கவே மாட்டாருமா. போய் டாக்டரை கூப்பிட்டு வாடா. டாக்டர் டாக்டர், எங்க அப்பா குடிச்சிட்டு வந்து வீட்டுல விழுந்து கிடக்காரு டாக்டர், வாங்க டாக்டர். சோ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்றீங்களே. தம்பி இங்க வாப்பா, சீக்கிரம் எங்க அப்பா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்க, உங்க பின்னாடியே நான் வந்துடுறேன்.
தள்ளி படுறாங்கன்னா அங்கே தள்ளி படுற கீழே விழுந்துடாம.
நர்ஸ், இங்க வாங்க, அந்த ஊசி எடுங்க. நர்ஸ், இந்த ட்ரிப்பை எடுத்து ரெடி பண்ணுங்க. தம்பி இங்க வாப்பா. தம்பி நீ படிக்கிறியாப்பா? ஆமா டாக்டர், நான் Nadar saraswathi தொடக்கப்பள்ளியில அஞ்சாவது படிக்கிறேன். இன்னைக்கு உங்க உங்க அப்பாட்ட எதுவுமே சொல்ல மாட்டியாப்பா? சொல்வேன் டாக்டர், ஆனா அவர் கேட்காம தினமும் குடிப்பாரு. ஏன் டாக்டர் எங்க அப்பா தினம் தான் குடிக்கிறாரு, இன்னைக்கு மட்டும் ஏன் டாக்டர் இவ்ளோ கஷ்டப்படுறாரு? இன்னைக்கு உங்க அப்பா அதிகமா குடிச்சிருக்காரு. அதிகமா குடிச்சா என்ன ஆகும் டாக்டர்? அதிகமா குடிச்சா கண் பார்வை பறி போகும், நரம்புகள் செயலிழந்துரும், மூளைக்கு போக ரத்த ஓட்டம் தடைப்படும். அப்படி மூளைக்கு போக ரத்த ஓட்டம் தடைப்பட்டுச்சுன்னா இதய துடிப்பு நின்று விடும். இப்ப நான் ஊசி போட்டிருக்கேன், அது எங்க அப்பாவுக்கு சரியாயிரும்.
இனிமே அவரை குடிக்க விடாம பாத்துக்கிறது உங்க பொறுப்பு. அன்புள்ள பெற்றோர்களே, உங்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க. நீங்க குடிக்கிறதுனால எங்களை போல பிள்ளைங்க தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. நீங்க உங்க உடம்பு மட்டும் கெடுக்கல, எங்க வாழ்க்கையும் சேர்த்து கெடுக்கிறீங்க. உங்களால எங்க படிப்பை முழுமையா படிக்கவே முடியல. நல்லது சொல்லி வளர்க்க வேண்டிய நீங்களே இப்படி தப்பு செஞ்சா நாங்க என்ன செய்வோம்? சமுதாயத்துல நீங்க ஒரு நல்ல மனிதனா வாழணும்னா குடிக்கவே கூடாது. தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க. உங்களால நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும். நாம் எல்லாரும் சேர்ந்து நல்ல ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குறோம். நன்றி, வணக்கம்.
நல்லா இருந்துச்சா ஐயா? ஆ, சரி. நல்லா சிறப்பாக அருமையாக நடித்து காண்பித்த நமது மாணவர்களுக்கு நல்லா இன்னொரு தடவை நல்லா உற்சாகமாக கைதட்டலாம். Very good, super. சரி, ரைட். இதை நீங்கள் உங்கள் வீடுகளில் போய் சொல்லணும். இன்னைக்கு எங்கள் பள்ளியில் இந்த மாதிரி போதைப் பொருள் சம்மந்தமாக ஒரு விழிப்புணர்வு கூட்டம் நடத்துனாங்க. இந்த விழிப்புணர்வு கூட்டம் சரி, பக்கத்து வீடுகளாலும் சரி, யார் பயன்படுத்தினாலும் என்ன செய்யணும்? நீங்கள் தைரியமாக போய் சொல்லணும். சரியா? தப்பு செய்யறது மட்டும்தான் ஒரு தண்டனைக்குரிய செயல் இல்லை. தப்பு செய்யறதை பார்த்துட்டு அதை கண்டுக்காம இருக்கோம் பார்த்தீங்களா, அதுவும் ஒரு தண்டனைக்குரிய செயல் தான். அதனால போதைப் பொருள் பயன்படுத்துறாங்க அப்படின்னா அவங்கள போய் நீங்க என்ன செஞ்சிடணும், என்ன செய்யணும், தைரியமா சொல்லிடணும். இந்த மாதிரி போதைப் பொருள் பயன்படுத்தாதீங்க. நீங்க போதைப் பொருள் பயன்படுத்தினீங்கன்னா குடும்பமும் கெட்டு போகும், என் பிள்ளைகளுடைய படிப்பும் வேஸ்ட் ஆயிரும். அதனால பயன்படுத்தாதீங்க. தனி மனித ஒழுக்கம் என்பது என்னன்னா, போதைப் பொருள் இல்லாத வாழ்க்கை தான் தனி மனித ஒழுக்கம். சரியாப்பா? நம்மளோட உடல் நல்லா இருக்கணும், நம்ம சமுதாயம் நல்லா இருக்கணும், நமது வளர்ச்சி நல்லா இருக்கணும் அப்படின்னா போதைப் பொருள் இல்லாம நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும், நம்ம சமுதாயம் நல்லா இருக்கும். நம்ம நல்ல முறையில் ஒழுக்கத்தோட கடைபிடிச்சு வாழ்ந்தோம் அப்படின்னா, போதைப் பொருள் இல்லாத நமது ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்னா நமது தமிழ்நாடும் சரி, நமது இந்திய நாடும் சரி என்ன செய்யும், தலை சிறந்த நாடா உலக அளவில் நம்ம என்ன செய்வோம், முன்னோடி வந்து இருப்போம். சரியா? Right, okay.